ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் பதினொன்று. எவ்வளவுதான் செல்வந்தராக இருந்தாலும் ஏன் ஏதாவது ஒரு துக்கம் ஏற்படுகிறது? ஏனெனில் இது துக்கதாமம். இனிமேல் துக்கத்தின் மலை உடையப் போகிறது. பரமாத்மா எதை சகஜமான விஷயம் என்று கூறுகிறார்? பரந்தாமத்திற்கு சென்றவுடன் அனைத்தும் மறந்து விடுவது. ஈஸ்வரன் எதற்கு வந்துள்ளார்? நமக்கு இருபத்தி ஓரு பிறவிக்கு ஆஸ்தி அளிக்கவும், பின்னால் வரக்கூடிய அனைவருக்கும் முக்தி அளிக்கவும். காலம் கடந்து வருபவர்களின் நடிப்பு எவ்வாறாக இருக்கும்? கொஞ்சமாகத்தான் இருக்கும். ஒருவர் எப்போதுமே சதோபிரதானமாக ஏன் இருப்பதில்லை? ஒவ்வொரு பொருளும் புதியதிலிருந்து பழையதாக ஆகித்தான் ஆக வேண்டும் என்பதால். அரசாங்கத்திற்கும் ஆன்மீக அரசாங்கத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? அரசாங்கம் காட்டு மரங்களை நடுகின்றனர். ஆன்மீக அரசாங்கம் மனித முட்களை தெய்வீக மலராக்கும் மரத்தை நடுகிறது. மனித புத்தியை சிதறடிப்பது சினிமா. இது நரகத்தை போன்றது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் போது பணம் என்ன செய்யும்? முக்கிய விஷயம் தூய்மையாவது. நன்றி. ஓம் சாந்தி.